அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லா வல்ஹம்துலில்லா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபி ரசூலில்லா வலா ஆலிஹி வஸஹுபி அல் ஃபைஸி நபிரத்துல்லா அம்மாபாத். நாம் எல்லாருமே ஷாபான் மாதத்திலும் புனிதமான நாட்களின் தலைவனான ஒரு வெள்ளிக்கிழமையிலும் நாம் இப்பொழுது இருக்கின்றோம். நான் இந்த வீடியோவில் இரண்டு திக்ரை நான் உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். அது ஒன்று நீங்கள் ஜுமாவுடைய தொழுகையை தொழுதுவிட்டும், மற்றொன்று மகரிப்புடைய தொழுகையை தொழுதுவிட்டு நீங்கள் ஓதிக்கொள்ளுங்கள். ஜுமாவுடைய தொழுகைக்கு பின் ஓத வேண்டிய அந்த திக்ர் என்னுடைய வாழ்க்கையில் இதுவரை எந்த ஒரு வெள்ளிக்கிழமையிலும் நான் அதை விட்டது கிடையாது அந்த ஒரு திக்ரை. ஏனென்றால் வாழ்க்கையில் பல மாற்றங்களை, பல பல மாற்றங்களை கொண்டு தரக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ஆயுதமாகும் இந்த திக்ரு. அப்போ இதை யாருமே நிசாரம்னு நினைத்து விட்டு விடாதீங்க. பல வீடியோக்கள்லையும் இந்த திக்ரை நான் அப்லோட் பண்ணியிருந்தேன். இந்த திக்ரை நீங்கள் ஓதி அல்லாஹு தாலாவிடத்தில் எந்த ஒரு தேவை கேட்டாலும் அந்த ஹயரான தேவை இறைவன் நிறைவேற்றி தருவதற்கு இறைவனிடத்தில் நானும் துவா செய்கிறேன் இன்ஷா அல்லாஹ். ஆமீன். நாம் ஒவ்வொருவருமே நமது அன்றாட வாழ்க்கையில் தினம் தினம் வாழ்க்கையில் பல வலிகளையும் வேதனைகளையும் துக்கங்களையும் அனுபவித்துதான் ஒவ்வொரு நொடியும் நாம் கழித்து கொண்டிருக்கின்றோம். ஒவ்வொரு நாட்களும் பல எதிர்பார்ப்புகளோடு அப்படி போய்கொண்டிருக்கிறது. நமது வாழ்க்கையில ஒரு பகுதி நாம் சிரித்தால் மற்றொரு பகுதியில் துக்கம் என்பது நம்மை நோக்கி வந்து கொண்டிருக்கும். அப்படிப்பட்டதுதான் இந்த துனியா வாழ்க்கையில். சந்தோஷமும் துக்கமும் சேர்ந்ததுதான் இந்த துனியா வாழ்க்கை. அது அனுபவம் மூலமாக நாம் ஒவ்வொருவரும் அதை உணர்ந்த ஒரு விஷயம் கூட தான். ஒரு மனிதனை சிரிக்க வைப்பதும் ஒரு மனிதனை அழ வைப்பதும் அல்லாஹு தாலாவின் செயல்தான். ஒரு மனிதனை சிரிக்க வைப்பதும் அழ வைப்பதும் மட்டுமில்லை, அவனுக்கு தேவையான உணவுகளை வழங்குவதும், அவனுக்கு தேவையான தண்ணீர் கொடுப்பதும், அவனை பட்டினியிடுவதும், அவனுக்கு போதுமான வருமானத்தை கொடுப்பதும், அவனுக்கு முசீபத்தை கொடுப்பதும், அவனுக்கு செல்வத்தை வழங்குவதும், குழந்தைகளை வழங்குவதும், இது எல்லாவற்றிற்கும் ஆற்றலுடையவன் சர்வ சக்தி வல்லமை உள்ள ரப்புக்கு மட்டுமே முடியும். உயர்ந்த இடத்தில் இருக்கக்கூடிய அவனை அடிமையாக்குவதும் ரப்புக்கு மட்டுமே முடியும். வறுமையில் ஒன்றுமில்லாமல் முசீபத்துடைய அடியில் இருக்கக்கூடிய அந்த ஒரு அடியானை உயர்ந்த ஒரு பதவியில் ஒரு நொடியில் ஆக்கக்கூடிய சக்தியும் ரப்புக்கு மட்டுமே இருக்கிறது. புனிதமான இஸ்லாத்தை இறுக்கமாக பிடித்து கொண்டு மரணத்தின் கடைசி நிமிடம் வரை ஷைத்தானுடைய ஷர்ரில் விழுந்து விடாமல் ஷைத்தானுடைய பாதை தவறு என்று உணர்ந்து கொண்டு எந்த ஒரு நேரத்திலும் தவறான செயல்கள் செய்ய நமக்கு வாய்ப்பு கிடைக்கும் போதும் அல்லாஹ் பார்க்கிறான் என்ற எண்ணத்தோடு அந்த செயலில் ஈடுபடாமல் இறுக்கமாக அல்லாஹ்வுக்கு வேண்டி ஈமான் கொண்டு அதிகமான நேரங்களிலும் அமல்கள் செய்து இபாதத்து செய்து அல்லாவிடத்தில் நெருங்கி நெருங்கி செல்லும் போது அந்த அடியான் வாழ்க்கையில் வெற்றி அடைகிறான். அவனுடைய பதவி என்பது அல்லாவிடத்தில் உயர்ந்து நிற்கிறது. அந்த அடியானுடைய வாழ்க்கையில் அல்லாஹு தாலாவின் ஒரு பாதுகாவல் என்பது எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கும். அது அவனுக்கு அனுபவம் மூலமாக உணர முடியும். ஒவ்வொரு மூமினும் புரிந்து கொள்ளுங்கள், நாம் வாழ்கின்ற இந்த துனியா வாழ்க்கையில் நாம் வாழக்கூடிய ஒவ்வொரு நொடிக்கும் ரப்பிடம் நாம் கணக்கு சொல்ல வேண்டும். நான் இன்னைக்கு சொல்லக்கூடிய இந்த ஒரு வீடியோவில் நமக்கு இஸ்லாம் கற்றுத்தந்த நமது வாழ்க்கையில் உள்ள எல்லா ஆசைகளையும் நிறைவேற்றி எடுக்க, நமது வேதனைகளை எல்லாம் போக்கி தரக்கூடிய, நமது வாழ்க்கையில் உள்ள ஹயரான கனவுகளை நமக்கு நிறைவேற்றி எடுக்க சக்தி வாய்ந்த இரண்டு திக்ரை நான் உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். இந்த திக்ரை ஓதக்கூடிய அடியான் உங்களது மனதில் எந்த ஒரு தேவை நடந்து கிடைக்க வேண்டும்னு அதிகமாக நீங்கள் ஏங்கி கொண்டிருக்கின்றீங்களோ அதை மனதில் வைத்துக்கொண்டு நீங்கள் ஓதுங்கள். என்னுடைய வாழ்க்கையில் அதிகமாக கடன் சுமை இருக்கிறது, இந்த கடனை எல்லாம் நான் எப்படி அடைக்கப் போகிறேன் அப்படின்னு இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபரும் இந்த வெள்ளிக்கிழமையை நீங்கள் விட்டுவிடக்கூடாது.
இந்த ஒரு திக்ரை, இந்த இரண்டு திக்ரையும் இறுக்கமாக பிடித்துக் கொள்ளுங்கள். இன்னும் வேலை இல்லாமல் ஏதாவது ஒரு வேலை கிடைக்காதா அப்படின்னு காத்திருக்கக்கூடிய நிறைய பேர் இருக்கிறாங்க. அவர்களுக்கெல்லாம் அல்லாஹு தாலா நல்ல வேலை, நல்ல சம்பளத்துடன் ஹையரான ஒரு வேலை தருவதற்கும், அதே போல் பிஸ்னஸ் செய்யக்கூடியவங்களுக்கு வியாபாரத்தில் நல்ல ஒரு உயர்வு பெறுவதற்கும், அதே போலவே இன்னும் கடுமையான நோய்களுடன் போராடி கொண்டிருக்கின்றாங்க. எவ்வளவோ ஹாஸ்பிட்டலில் போயும் எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை, இனி என்ன செய்வதுன்னு இருக்கக்கூடியவங்க, இறைவா என்னுடைய நோய் குணமடைய வேண்டும் ரப்பே அப்படின்னு ஆத்மார்த்தமாக துவா செய்யுங்கள். இந்த திக்ரை ஓதி அனைவரும் தெரிந்து கொள்ளுங்கள். நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு திக்ரை வெள்ளிக்கிழமையில, அதாவது இன்றைய நாள் ஜுமா தொழுதுவிட்டு ஜுமாவுடைய தொழுகை பின்பு 70 தடவை நீங்கள் ஓதிக்கொள்ளுங்கள். நான் சொல்லக்கூடிய இரண்டாவது திக்ரை மகரிப்புடைய தொழுகையை தொழுதுவிட்டு நீங்கள் ஓதிக்கொள்ளுங்கள். 300 தடவை ஓதிக்கொள்ளுங்கள். அப்போ ஒவ்வொரு மோமினும் இன்றைய தினத்தில் வெள்ளிக்கிழமையில் ஜுமாவை தொழுதுவிட்டு அதே இடத்திலிருந்து 70 தடவை ஓத வேண்டிய சக்தி மிகுந்த அந்த திக்ர். இதுக்கு முன்னாடியும் ஒவ்வொரு வீடியோலையும் நான் இதை பதிவு செய்து கொண்டே இருக்கின்றேன். ஏனென்றால் எந்த ஒரு வெள்ளிக்கிழமையிலும் எந்த ஒரு அடியானும் இதை நிசாரமாக விட்டுவிடக்கூடாது. அந்த சக்தி மிகுந்த திக்கர் நமது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்றுத்தந்த திக்கர். அல்லாஹும்ம க்ஃபினி பி ஹலாலிக அன் ஹராமிக் வஹினினி பி ஃபலலிக அம்மன் சிவாக். பெண்கள் லொஹருடைய தொழுகையை தொழுதுவிட்டு ஓதிக்கொள்ளலாம். இனி நான் சொல்லக்கூடிய இரண்டாவது திக்ரை மகரிப்புடைய தொழுகை தொழுதுவிட்டு உங்களுடைய வாழ்க்கையில் அமைதியும் சந்தோஷமும் சமாதானமும் கிடைக்க 300 தடவை நீங்கள் ஓதிக்கொள்ளுங்கள். இதே போல் அடுத்த வெள்ளிக்கிழமை வரை மகரிப்புடைய நேரத்தில் 300 தடவை ஓதிக்கொள்ளுங்கள். ரொம்ப சின்ன திக்ர் தான், சொல்வதற்கு எளிதான திக்ர். யா சலாமு யா அல்லாஹ், யா சலாமு யா அல்லாஹ். ஒரு அடியான் இந்த சக்தி பெற்ற இறைவனுடைய 99 திருநாமங்களில் மிக சிறந்த சக்தி வாய்ந்த இந்த அஸ்மால் உஸ்னா எஸ் சலாமு யா அல்லாஹ், எஸ் சலாமு யா அல்லாஹ் என்கிற திருநாமத்தை 300 தடவை ஓதினால், அப்படி 8 நாட்கள், அதாவது அடுத்த வெள்ளிக்கிழமை வரை நீங்கள் இதை ஓதிக்கொள்ளுங்கள். அந்த அடியானுடைய எல்லா நோய்களிலிருந்தும், அவன் அனுபவிக்கக்கூடிய பிரச்சனைகளிலிருந்தும், அவன் செல்லக்கூடிய கடுமையான பாதைகளிலிருந்தும் ரப்பு அல்லாஹு தாலா அவனை பாதுகாக்கிறான். அவனுடைய எந்த ஒரு ஆசையும் எளிதாக அவனுக்கு நிறைவேற்றி எடுக்க முடியும் இந்த 8 நாட்கள் கொண்டு. இது ஒரு சின்ன திக்ர் தான். இதை 300 தடவை ஓதுவதற்கு குறைந்த நேரம் போதுமானது. எந்த ஒரு சோம்பல் பிடித்த அடியானும் மகரிபுடைய தொழுகை என்று தெரிந்தவுடன் பள்ளிக்கு ஓடுவான். அந்த ஒரு நேரத்தில் நாம் இந்த ஷஅபானுடைய புனித நாட்களில் நாம் இதை 300 தடவை ஓதி அல்லாஹு தாலாவிடத்தில் துவா செய்வோம். அல்லாஹு தாலா அதிகமாக விரும்பக்கூடிய ஒரு விஷயம், நாம் இரவு முழுவதும் நின்று குர்ஆன் ஓத வேண்டும் என்றோ அல்லது இரவு முழுவதும் நின்று தொழ வேண்டுமோ என்று கிடையாது. நாம் செய்யக்கூடிய ஒரு 3 சுபஹானல்லாஹ் நாம் ஓதினால் கூட அதை நாம் தொடர்ந்து செய்ய வேண்டும். அதை தான் இறைவன் நேசிக்கிறான், அதை தான் அல்லாஹு தாலா விரும்புகின்றான். என்னோட அடியான் இதை செய்வான் அப்படின்னு அல்லாஹு தாலா அந்த நேரத்தில் காத்திருப்பான். 99 திருநாமங்களில் சக்தி வாய்ந்த இந்த ஒரு திருநாமத்தை நீங்கள் ஓதி துவா செய்யும் போது எல்லா ஆபத்திலிருந்தும் விபத்திலிருந்தும் இறைவன் உங்களை பாதுகாக்கிறான். ஒவ்வொருவருக்கும் எந்த ஒரு ஆசையாக இருந்தாலும் சரி, எந்த தேவையாக இருந்தாலும் சரி, ஒரு கனவோடு இருந்தால் அல்லது ஒரு குறிக்கோளோடு இருந்தால் அந்த ஒரு ஆசையை மனதில் நெய்யத்தாக வைத்துக்கொண்டு முழு மனதோடு ஆத்மார்த்தமாக எஸ் சலாமு யா அல்லாஹ், எஸ் சலாமு யா அல்லாஹ் என்று 300 தடவை ஓதிக்கொள்ளுங்கள்.
எல்லா காரியத்திலும் அமைதியை நமக்கு தரக்கூடியவன் நமது ரப்பு மட்டுமே. அதை சூரத்துல் யாசீன்ல 58வது ஆயத்தில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், சலாமுன் கௌலன் மின் ரப்பிர் ரஹீம். கண்டிப்பாக அமைதி என்பது நமது கருணையுள்ள இறைவனிடத்திலிருந்து தான் நமக்கு கிடைக்கிறது என்று. இன்னும் இந்த இஸ்முடைய சிறப்பை தெரிந்து கொள்ளுங்கள். இது சொர்க்கத்தில் உள்ள ஒரு இஸ்மாகும். அல்லாஹு தாலா நபிமார்களுக்கு தான் இந்த இஸ்மை பயன்படுத்துகின்றான். இந்த ஒரு விஷயத்திலிருந்தே உங்களுக்கு புரிந்திருக்கும் அப்போ எவ்வளவு சிறப்பு இருக்கும் இந்த திருநாமத்திற்கு. அப்போ நாட்களின் தலைவனான இந்த புனிதமான ஷோபான் மாதத்தின் இரண்டாவது வெள்ளிக்கிழமையில் இந்த ஒரு திருநாமத்தையும் இந்த திக்ரையும் ஓத யாரும் மறந்து விடாதீங்க. அதே போல் அதிக கடன் சுமையினால் இனி என்ன செய்வது, கடனால் தூக்கம் இல்லை, கடனால் வெளியில இறங்க முடியாது இருக்கக்கூடியவங்க எந்த ஒரு நபரும் சரி, பணத்துடைய விஷயத்தில் ஒரு முன்னேற்றம் இல்லை ரப்பே, எந்த வருமானமும் இல்லாமல் இருக்கிறோம், கணவருக்கு நல்ல வேலை இல்லை, பிள்ளைக்கு ஒரு வேலை கிடைக்கவில்லை அப்படின்னு இருக்கக்கூடிய எந்த ஒரு அடியானும் சரி, அப்படின்னு இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் அதை மனதில் நெய்யத்தாக வைத்து 70 தடவை நீங்க அல்லாஹும்ம க்ஃபினி பி ஹலாலிக்க அன் ஹராமிக் வஹினினி பி ஃபல்லிக்க அம்மன் சிவாக். கண்டிப்பாக சொல்கிறேன், அடுத்த வெள்ளிக்கிழமைக்குள், அதாவது அடுத்த வெள்ளிக்கிழமைக்குள் நீங்கள் நினைக்கக்கூடிய, நீங்கள் மனதில் வேதனையோடு இருக்கக்கூடிய அந்த ஒரு விஷயத்திற்கு உங்களுடைய மனதில் ஒரு தெளிவு கிடைக்கும். உங்களுக்கு அதில் ஒரு பதில் இறைவனிடத்திலிருந்து உங்களுக்கு கிடைக்கும். அந்த விஷயத்தில் ஒரு மாற்றத்தை உங்களுக்கு உணர முடியும். அந்த அளவிற்கு சக்தி வாய்ந்த நமது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்த, நமக்கு கற்றுத்தந்த ஒரு திக்ராகும் இது. அப்போ இன்றைய தினத்தில் நான் இந்த இடத்தில் பகிர்ந்து கொண்ட இரண்டு திக்ருகளையும் நீங்கள் ஓத மறந்துவிடக்கூடாது. அதை நிசாரமாக நீங்கள் விட்டுவிடக்கூடாது. இதெல்லாம் திரும்பி எடுக்க முடியாத நாட்களாகும். இந்த இரண்டு திக்ரையும் ஓதுவதற்கு உங்களுக்கு 10 நிமிடம் போதுமானது. அந்த 10 நிமிடம் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்களை உங்களுக்கு உணர முடியும். இன்ஷா அல்லாஹ் மறுபடியும் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.